Friends, Mahanadi serial next episode promo பார்க்கலாமாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா சாரதாக்கு அந்த நிலத்தை பார்த்தீங்கன்னா மீட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே ராகவை கடத்தி வச்சுக்கிட்டு பசுபதியுமே பார்த்தீங்கன்னா மிரட்டி அங்கே சென்னைக்குமே பார்த்தீங்கன்னா பசுபதியை வர வச்சிடுறாங்க. வர வச்சுமே பார்த்தீங்கன்னா பசுபதி கிட்ட அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நீ அத்தை கிட்ட காலில் விழுந்து அந்த பத்திரத்தை நீ அத்தை கிட்ட கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பசுபதிக்கு பயங்கரமாக கோவமாக இருந்தாலுமே அவங்க பையனை ராகவை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கு அங்கே நம்ம இதை பண்ணிடணும், ஏன்னா என் பையன் தான் முக்கியம் இந்த பத்திரத்தோட அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சாரதா கிட்ட போயிட்டு நம்ம இந்த பத்திரத்தை முதல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே அங்கே காரில் போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த அவன் பண்ணி தான் ஆகணும், அப்படி பண்ணலன்னா அவன் பையன் அவங்களுக்கு உயிரோடையே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாலுமே காவிரியுமே பார்த்தீங்கன்னா விஜய் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இங்கே கங்காக்கா ரொம்பவே பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே குமரனை நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறதுனால அங்கே என்ன விஷயமா போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே குமரன் மாமா கூட கால் பண்ணி எங்கள் கங்காக்கா கால் பண்ணியுமே எடுக்கலையா, அதனால ரொம்பவே கோவமாகவும் அங்கே கங்காக்கா எங்கிட்ட வந்து உனக்கு தெரியும்ல காவேரி, எனக்கு அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்லுவோம். விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அந்த வேலையை கூடிய சீக்கிரமாக முடிச்சுட்டு அங்கே நான் சேஃபாக கூட்டிகிட்டு வந்துடுவேன், அவங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அங்கே பசுபதியோட பையன் ராகவ் இங்கே இருக்கிற வரையும் அங்கே பசுபதி உங்களையும் எங்களையும் என்னுமே பண்ண மாட்டான், அவன் என்னுமே பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே கட் பண்ணிடுறாங்க. விஜயுமே இது சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணதுமே காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே கங்கா கிட்ட நம்ம இந்த விஷயத்த சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரியுமே யோசிச்சுக்கிட்டு இருந்தாலுமே கங்காவும் அந்த இடத்துல வந்துடுறாங்க. என்ன விஷயமா போயிருக்காங்களாம் கூட நானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க கட் பண்ணிட்டாங்க. அவங்க ஒரு முக்கியமான விஷயமா போயிருக்காங்க, நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட நீ எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட சொல்லுவோம். கங்கா நீ ஃபஸ்ட்டு முதல்ல எந்த விஷயத்த நீ சொல்ல வந்தியோ அந்த விஷயத்த என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லுவோம். உடனே காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பசுபதி பையனை அந்த ராகவ ஐயோ காவேரி அந்த பசுபதி பையனை நாத்துக்கு இங்கே விஜயும் இவங்கெல்லாம் கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா பார்த்தீங்கன்னா புரியாமல் ரொம்பவே கோவமாகவும் குழப்பமாகவும் அங்கே எதுக்காக குமரன் மாமாவை வேற கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க, போக வேண்டியது தான், தனியாக போக வேண்டியது தானே, என் குமரன் மாமாவை எதுக்காக கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அங்கே காவேரி கிட்ட கத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கா கொஞ்சம் பொறுமையாக பேசுங்கக்கா, அம்மாவுக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே தனியாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அக்கா நீங்கள் அவங்க இந்த விஷயத்த முடிக்கிற வரையும் நீங்கள் கொஞ்சம் யாருக்கிட்டையும் பேசாமல் இருந்தால் சரிக்கா, ஏன்னா இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அம்மா ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவப்படுவாங்க, அம்மாவுக்கு அப்புறம் நம்ம நிதானமாக சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா கங்காவை சமாளித்து அமுச்சு விட்றாங்க. கங்காவுமே பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்கிறாங்க, அவங்க போய் பிரச்சனையில் மாட்டிக்கினாங்கன்னா இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்காவுமே ரொம்பவே கோவமாகவும் அங்கே அந்தாட்டியை போயிட்டு அங்கே குமரனுக்குமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாங்க. குமரன் பார்த்தீங்கன்னா காலை பிக் பண்ணாததுனால இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் இருக்காங்க. அவங்க வரட்டு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே சைலண்டாகவும் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவிரியுமே இந்த விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகே, எங்கள் பசுபதியுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தானா அம்மா ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரதாவுமே பார்த்தீங்கன்னா என்ன பேசியிருந்தீங்க பர்சனலாக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கிட்ட அவ்வளோ முக்கியமான விஷயமா என்ன பேசியிருந்தா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்கவும், சாரதா கேட்டதுமே எங்கள் காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, அவங்க குமரன் மாமாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்களா, அங்கே தான் எதுக்காக கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்கா அக்கா, நான் அதுக்கு தான் கொஞ்சம் சமாளித்து உள்ளே அமுச்சு விட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரதா என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் நம்ம சொல்கிறதவே கேட்க மாட்டா, நாம் ஒன்று சொல்லுவோம், அவ ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருப்பா, அதுக்கு தான் நான் அவகிட்ட பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆகிடுறாங்க. இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா எதுக்காகடா கத்திக்கிட்டு இருக்க, நாங்கள் சொன்னதை உங்கள் அப்பா ஒழுங்காக நாங்கள் சொன்னதை செஞ்சுட்டானா உன்னை சேஃபாக கூட்டிகிட்டு போய் உங்கள் அப்பா கிட்டே ஒப்படைச்சிடுறோம், அதே மாதிரி உங்கள் அப்பா இந்த விஷயத்த நாங்கள் சொன்னதை செய்யலைன்னா நீ வீட்டுக்கும் போக முடியாது, உங்கள் அப்பாவையும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நிவினுமே அங்கே எல்லாரும் சொல்கிறத நீ கேட்டனா உயிரோட வீட்டுக்கு போகலாம், அப்படி நீ கேட்கலனா நீ போனமாக தான் வீட்டுக்கு போவ அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். உடனே இதை கேட்ட இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா சிரிக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா என்ன குமரா சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கேட்கவும், ஒன்றும் இல்லை, இவன் ராகவை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்குது, அதனால தான் நான் சிரித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமுனாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே நிவினுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா அந்த காலை பிக் பண்ணுற மாதிரியே தெரியல. ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம், அவளுக்கு சொல்லணும்னு எனக்கு கொஞ்சம் கூட மனசே வரமாட்டுது, அவள் பண்ணுற வேலையெல்லாம் அது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு அங்கே யமுனா கால் பண்ணால் கூட அங்கே எடுக்காமல் சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஃபோனை அங்கே சைலண்டாக வச்சிடுறாங்க. ஏன் விஜய், நம்ம இப்போ அவங்க பையனை கடத்தி வச்சுருக்கோம், நம்ம சொல்கிறதெல்லாம் அவன் செய்வானா? ஏன்னா அவன் நம்மளுக்கும் மேலே இது ஃபஸ்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா இது மாதிரி தொழிலெல்லாம் அவனுக்கு கை வந்த கலை. ஏன்னா அவன் பையனை கடத்தி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் கூட அந்த போலி பத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்கிறாங்க. சொன்னதுமே விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அங்கே ராகு நம்மக்கிட்ட இருக்கிற வரையும் அங்கே பசுபதி பார்த்தீங்கன்னா எதுவுமே துள்ள மாட்டான், ஏன்னா நம்ம சொல்கிறத அவன் கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும் போதே எங்கள் பசுபதியுமே கால் பண்ணுறாங்க. நான் அங்கே வீட்டுக்குமே வந்துட்டேன், நான் என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கிட்ட பசுபதியுமே கேட்குறாங்க. கேட்டதுமே பசுபதி கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே போனோடனே அங்கே அத்தை காலில், அங்கே சாரதா அத்தை காலில் நீ காலில் விழுந்து அந்த பத்திரத்தை என்னை மன்னிச்சிக்கோங்க, நான் இனிமேல் உங்கள் பிரச்சனைக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ அந்த பத்திரத்தை சாரதாத்தக்கிட்ட கொடுத்துட்டு பேசாமல் அப்படியே வெளியே வந்துரு, வேறு எதுவுமே நீ அங்கே பேசவே கூடாது, நீ அப்படி வந்தால் மட்டும்தான் உன் பையனை நீ பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லவும் உடனே பசுபதி விஜய் சொன்னதெல்லாம் கேட்டு அங்கே சாரதா காலில் விழுந்துட்டு உடனே சாரதா காலில் விழுந்ததுமே இங்கே சாரதா ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவன் இது மாதிரி என் காலில் விழுறானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமாக அங்கே காவேரி, சாரதா எல்லாருமே பார்த்தீங்கன்னா கங்கா எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பத்திரத்தையுமே கொடுத்துட்டு இங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுறாங்க. இங்கே நம்ம எதுவுமே பண்ணாமல் இங்கே பசுபதி என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து இந்த பத்திரத்தை கொடுக்கவே மாட்டானே, விஜய் தம்பி எங்கே போயிருக்காரு, ஃபஸ்ட்டு விஜய் தம்பிக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கிட்ட இங்கே சாரதா சொல்லுவோம். சாரதா சொன்னதுமே இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா அம்மா அவங்க ஒரு முக்கியமான வேலையை போயிருக்காங்க, கால் பண்ணால் கூட எடுக்க மாட்டாங்க, நான் அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டு நானே கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்ட காவேரி சொல்லுவோம். காவேரி சொன்னதுமே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சைலண்டாக இருந்தாலுமே விஜயுமே பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகே ஆகிடுச்சு. ஏன்னா அங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி எங்கே பசுபதி வந்து எங்கள் அம்மா காலில் விழுந்து அங்கே பத்திரத்தையுமே கொடுத்துட்டு போயிட்டாங்க, அப்படி என்ன தான் சொன்னீங்க, அங்கே பசுபதி இது மாதிரி ஆட்டி வச்சுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ராகவன் நம்மக்கிட்ட இருக்கிற வரையும் அவன் நம்ம சொல்கிறத தான் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா நல்ல ஐடியா பண்ணி சிம்பிளாக முடிச்சிட்டிங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. இப்போ தான் எந்த பிரச்சனை அந்த ஒரு பிரச்சனை தான் இருந்துச்சுன்னு நினச்சேன், இப்போ அந்த பிரச்சனை கூட இல்லை, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. எனக்காக நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஆனால் நான் உங்களுக்கு இதுக்கெல்லாம் என்ன பண்ண கைமாறு பண்ண போகிறேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொன்னாங்க. சொன்னதுமே நான் உன் புருஷன், நான் உனக்கு என்ன வேணுமோ அதை நான் பார்த்து பார்த்து பண்ணுவேன், அதே மாதிரி தான் உங்கள் அம்மா எங்கள் அம்மா மாதிரி, நான் உங்கள் அம்மாவுக்கு எதனா ஒரு கஷ்டம் இருந்தால் நான் அதை வந்து நான் அவன் மகனாக நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொன்னதும் விஜய் சொல்கிறத கேட்டுட்டு இங்கே காவேரிக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. சரிங்க, நீ சேஃபாக பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதி கிட்ட அங்கே ராகவை ஒப்பச்சிட்டு நீங்கள் பத்திரமா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுங்க. ஏன்னா அங்கே பசுபதி ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவமாகவும் இருப்பான். ஏன்னா அங்கே பத்திரத்தை வேற நம்ம வாங்கிக்கிட்டோம், இப்போ அவன் எவ்வளோ கோவமாக இருப்பான் தெரியுமா, அதனால் நீங்கள் கொஞ்சம் அவங்ககிட்ட சேஃபாகவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே அங்கே விஜய்கிட்ட சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே காவேரி சொன்னதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே நிவின் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா பரவாயில்ல, உன் மேலே ரொம்பவே பாசம் தான் வச்சுட்டு இருக்காரு போல் ராகவ், நீ ரொம்பவே பார்த்தீங்கன்னா கொடுத்து வச்சவன் போல், உனக்காக என்ன நிலமா பண்ணுறாரு உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டது தான் வந்துருச்சு இல்லை, என்ன கட்டை அவுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகவ் சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா ரகு இருப்பா ரகு, இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் முடிஞ்சிருக்கு. இன்னும் பசுபதியெல்லாம் கொஞ்சம் டார்ச்சர் படுத்த வேணாம். இங்கே காவிரியும் இங்கே சாரதாத்தையுமே ரொம்பவே பார்த்தீங்கன்னா குடும்பப்படுத்திருக்காரு உங்கள் அப்பா. அதுக்கு தாந்த பழியை நாங்கள் கொடுத்துடணும்ல, அதனால் நீ கொஞ்ச நேரம் இங்கே இரு, ஏன்னா உங்கள் அப்பாவை கொஞ்சம் அலைய விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிடுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே நிவினுமே கரெக்டாக சொன்னாங்க விஜய். ஏன்னா இவங்க அப்பா ரொம்பவே பார்த்தீங்கன்னா எனக்கோ இல்லை காவேரிக்கோ உங்களுக்கோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நிறையவே டார்ச்சர் கொடுத்துட்டாரு. நம்ம இவனை சாதாரணமெல்லாம் விட்டுறக்கூடாது, கொஞ்சம் டார்ச்சருக்கு அனுபவிச்சுட்டு இவங்கள விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சாரதாவுமே அந்த நிலம் வந்ததும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் நடந்தது எனக்கு கனவுல நடக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா என் பசுபதியை பார்த்தீங்கன்னா மனசு மாதிரி என்னோட நிலத்தை, என் புருஷனோட நிலத்தை எனக்கு கொடுத்தது இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா. அவர் ஞாபகமாக அந்த வீடு மட்டும்தான் இருக்கிறது. எனக்கு அந்த வீடை எப்படி தான் மீட்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கடவுளாக பார்த்து எனக்கு இந்த பத்திரத்தை பசுபதியை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற மாதிரி பண்ணி விட்டுட்டாரு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது காவேரி. கங்கா, இதுக்காக தான் நான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவலைப்பட்டிருந்தேன். இதுக்கு மேலே நான் கவலையும் பட மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா, அம்மா நீங்கள் எவ்வளோ வேணால் சந்தோஷமாக இருங்க, நானும் இங்கே குமரன் மாமாவும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிறதா இல்லை, நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறோம். ஏன்னா நான் இங்கே இருக்கிறது உனக்கும் காவேரிக்கும் சுத்தமாக பிடிக்கல போல். ஏன்னா குமரன் மாமாவுக்கு நீ ஒரு நாள் கூட விஜயை கவனிச்சிருந்த மாதிரி ஒரு நாள் கூட இங்கே குமரன் மாமாவை நீ கவனிச்சிருந்ததில்லை. அதுதான் எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டமாகவும் இருக்குது. நீங்கள் ஒரு நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசமாக ஒரு டேபிள்லையோ இல்லை ஒரு இலை போட்டோ சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா பரிமாறினதும் இல்லை. இங்கே குமரன் மாமா ஒரு சைடு என்கிட்ட சொல்லலைனாலுமே என் மனசில் யோசிச்சுட்டு இருந்திருப்பார் இல்லையா, நீ விஜயை எவ்வளோ உளுந்து விழுந்து கவனிச்சுக்கிற, அவங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாலாம் செய்கிற, அது மாதிரி நீ குமரன் மாமாவுக்கு நீ ஒரு நாளான செஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா பார்த்தீங்கன்னா சாரதா கிட்ட கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியுமே என்னக்கா பேசிக்கிட்டு இருக்க, அம்மா அது மாதிரிலாம் போய் நினச்சி பண்ணுமா யாருக்குன்னா, எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சரி சம்மதம் தான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி குமரன் மாமாவை பார்த்தீங்கன்னா ஒரு பெத்த புள்ள மாதிரி தான் நினச்சிருக்கு. ஆனால் நீ தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நினச்சிக்கிட்டு இங்கே அம்மா கிட்ட ரொம்பவே கோவமாகவும் பேசிக்கிட்டு இருக்க. இது மாதிரி யாருக்கு அவங்க உனக்கு சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா காவேரி நீ கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கியா, உன் புருஷனுக்கு உங்கள் அம்மா எவ்வளவோ பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செஞ்சு போட்டிருக்கு. அதே மாதிரி நானும் ஆசைப்படுவேன்ல என் புருஷனுக்கு, அதே மாதிரி அம்மா எனக்கு ஸ்பெஷலாக எதனா சமைச்சு போடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இது ஆசைப்பட்டிருப்பேன்ல, அந்த ஆசையை தான் நான் இங்கே கோவமாக பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு இது கூட உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேட்குறாங்க. கங்கா கேட்டதுமே இங்கே சாரதா என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன கங்கா இது மாதிரி புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க பைத்தியக்காரி மாதிரியே. அம்மா நான் பைத்தியக்காரி தான், நான் இந்த வீட்டில் இருக்கிறதுனால தானே என்ன பைத்தியக்காரின்ற, நான் இந்த வீட்டிலே இருக்கிறதில்லம்மா, நான் இங்கே குமரன் மாமா வந்த உடனே இந்த வீட்டை விட்டு நான் போயிடுறேம்மா, நீங்கள் சந்தோஷமாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா சாரதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதா கிட்ட சொன்னதுமே, நான் என்ன சொன்னாலுமே உனக்கு புரியாது, நீ எடக்கு முடக்க தான் பேசுவ, நான் உங்ககிட்ட என்ன தான் சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்குறாங்க. சாரதா கேட்டதுமே இங்கே கங்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் குமரன் மாமாவை சந்தோஷமாக இருக்க வைக்கணும்னு தான் பார்க்குறேன். ஆனால் நீங்கள் விஜய் தம்பிக்கு மட்டும் நீங்கள் கவனிச்சு கவனிச்சு பார்க்குறீங்க. அதே மாதிரி நீங்கள் குமரன் மாமாக்கு நீங்கள் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. எனக்கு அதுதான் கோவம், வேற எந்த கோவம் இல்லை. விஜயும் காவிரியும் ஒன்று சேர்ந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான். ஆனால் நீங்கள் விஜய் மாமாக்கு நீங்கள் பார்க்குற மாதிரி இங்கே குமரன் மாமாக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு இது மாதிரி கோவம் வந்திருப்போம் ஆமாம், இல்லை அவங்கள நான் எதனா சொல்லியிருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேட்கவும், கங்கா கேட்டதுமே அங்கே சாரதா என்ன சொல்கிறாங்கன்னா, கங்கா நீ எதுவுமே புரியாமல் பேசிக்கிட்டு இருக்காத, நான் உங்களை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு தான் நினைக்கிறேன். நாங்கள் மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். இப்போ கூட பாரு, அப்பா உங்களை அப்பா இல்லைனா கூட உங்களெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் உங்களெல்லாம் வளர்த்தேன். அதுக்கு மாதிரி நீங்கள் கொஞ்சம் என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இறங்கி போய் அங்கே கங்கா கிட்ட பேசுகிறாங்க. கங்கா கிட்ட பேசினாலுமே அங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா மனசு மாறுற மாதிரியே தெரியல. ரொம்பவே கோவமாகவும், நான் நீங்கள் எவ்வளோ தான் பேசினாலுமே நான் இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.